தென்காசியில் மலையான் தெரு அப்படிங்கிற பகுதியில் தாங்கள் தரிசித்து கொண்டிருப்பதுதான் கிடைப்பதற்கு மிகவும் அரிதான காட்சியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மருதப்ப ஞானியர் ஒடுக்கம். இந்த மருதப்ப ஞானியர் ஒடுக்கத்தோட விசேஷத்தை நமக்கு முதல் முதல்ல எங்கே கற்றுக்கிட்டோம் அப்படின்னால், பேப்பர் சுவாமிகள், சித்தர் பெருமான் பேப்பர் சுவாமிகள் அப்படின்னு இன்று செய்தித்தாளை பார்த்து 4 மாதம் கழித்து என்ன நடக்கப் போகுது, என்ன அதில் தலைப்புச் செய்தி வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே துல்லியமாக சொல்லி காமிச்சு அற்புதமாக மழையும் பொழிய வைத்து பட்டண பிரவேசமெல்லாம் நடந்தது இல்லையா பேப்பர் சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான மகான். ஒருத்தர் வரார், அவருக்கு பேரிச்சம்பழம் கொடுத்து கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி அவருக்கு அனுகிரகம் உண்டார், அவருக்கு குழந்தையும் பிறக்கிறது. இந்த சித்தர் பெருமான் பேப்பர் சுவாமிகள் அற்புதமான சில இடங்களெல்லாம் சென்று தியானத்தில் ஈடுபடுவாராம். அப்படி தியானத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மலையான் தெருவில் அமையப்பட்ட இந்த அற்புதமான சித்தராகப்பட்ட மருதப்ப ஞானியர் ஒடுக்கம். பேப்பர் சுவாமிகள் இங்கே தியானம் பண்ணியிருக்கார். அப்போ பேப்பர் சுவாமிகள் தன் குருவாவே கருதினார் இந்த மருதப்ப ஞானியர். கிட்டத்தட்ட 350 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே தவம் செய்து கொண்டிருந்தார் இந்த மருதப்ப ஞானியர். அப்போது அங்கே ஒரு ஜமீன் வரார். அவர் இந்த சுவாமிகளை அழைச்சின்னு வர சொல்கிறார். அதுக்கப்புறமா எதற்குப்பா நான் தவம் செய்து கொண்டிருக்கேன் மேலே, எதுக்காக என்னை கூப்பிட்டுன்னு வந்தாய் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறமா அந்த ஜமீனுக்கும் இந்த ஞானியருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு இறுதியில் ஆணவம் நிறைந்த அந்த ஜமீனை அந்த மகான் சபித்து விடுறார். சாபம் கிடச்சிருத்துன்னு தெரிஞ்சோடனே இவர் ரொம்ப மனசு வருந்தி அந்த மகானோட பாதங்களில் விழுந்து என்னை மன்னிச்சதுக்கு ஏதாவது ஒரு வழியிலேருந்து வெளியில் வரதுக்கு ஏதாவது வழி சொல்லணுமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், சரி, நான் இந்த உடல் விட்டு போகக்கூடிய தருவாயில் எனக்கு மலையான் தெருவில் ஒரு ஜீவசமாதி அமையப்பட்டு எனக்கு பூஜையெல்லாம் பண்ணலாம், இந்த சாபம் உனக்கு எந்த வித பாதிப்பும் செய்யாது அப்படின்னு சொல்லி அவருக்கு அதுக்கு பரிகாரத்தையும் சொல்லிடுறார். அது போலவே இந்த மகான் ஜீவசமாதி அடைந்த பிறகுதான் இந்த மலையான் தெருவில் இந்த ஜீவசமாதி அமையப்படுறது. இந்த கோவில் அற்புதமான கோவிலாக விளங்கி கொண்டு வருது. இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் சொன்னால், இப்போ ஐப்பசி மாதம் துவங்க போகிறது. ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வருடா வருடம் இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பான பூஜை நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய பூஜாரி ஐயா அவர்களுக்கு ஒரு முறை கர்ப்பகிரகத்தில் கருணாக வடிவில் அற்புதமான காட்சி கொடுத்தாராம் இந்த மருதப்ப ஞானியர். மருதப்ப ஞானியர் சுவாமிகளுடைய படத்தையும் நம்மால் இங்கே தரிசிக்க முடிகிறது. பக்கத்தில் மற்ற சித்தர் பெருமக்களோட படமெல்லாம் நம்மால் தரிசிக்க முடியுது. மிகவும் சாநித்தியம் நிறைந்த இடம், ஏகாந்தமான இடம், மிகவும் அற்புதமான ஒரு தியானம் செய்வதற்கு உகந்த இடமாகவே இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல சர்ப்ப வடிவில் காட்சி கொடுத்திருக்கார். இதுதான் இந்த மருதப்ப ஞானியர் ஒடுக்கத்துடைய விசேஷம். நெற்கட்டும் சேவரில் இன்னைக்கு அந்த ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய அந்த பேப்பர் சுவாமிகள் அடிக்கடி இங்கே தவத்தில் ஈடுபடுவார் அப்படின்னால் அப்போ இந்த இடம் எப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடமாக இருக்க வேண்டும். பேப்பர் சுவாமிகள் எவ்வளவோ அற்புதங்கள் செய்திருக்கார். அந்த பேப்பர் சுவாமிகளுடைய குருவாக விளங்கக்கூடிய இந்த மருதப்ப ஞானியரை நாமும் சரணாகதி அடைந்து வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் அன்னை செண்பகாதேவியின் பாதங்கள் ஒரு சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.